ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் எத்தனை பேருக்கு இந்த கொல்லையில் போய் ஆட்டம் போடுறதுக்கு போய் டைம் பாஸ் பண்ணுறதுக்காக இல்லைன்னா டிமிக்கி கொடுக்கறதுக்காக போய் கொல்லையில் போய் எத்தனை பேர் இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாங்கள் வந்து ஊருக்கு போயிருந்தோம் இல்லையா, ஊருக்கு போயிட்டு சரி கொல்லையை சும்மா பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். டைம் இருந்தால் போவோம், முருங்கைக்காலாம் பறிச்சுட்டு மாங்காய் இதெல்லாம் பறித்து வீட்டுக்கு கொண்டு போகலாம், கோயம்புத்தூர் வரும்போது எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கொல்லைக்கு போயிட்டோம். அவரும் அக்கா வந்துட்டு முருங்கைக்காய் பறிச்சுட்டு இருந்தாங்க. நானும் தீக்ஷனும் வந்து சும்மா நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் வந்து உள்ளே போயிட்டு இந்த கொத்தரை விதை செடி அப்புறம் எள்ளு செடியெல்லாம் போட்டிருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அக்கா காமிச்சிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். எள்ளு செடி வந்து எதுக்கு போடுறாங்க அப்படின்னா ஆடுக்கு வந்து தீனி கொடுக்கறதுக்காக வந்து எள்ளு செடி போட்டிருக்கிறதா வந்து சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அக்கா வந்துட்டு தீக்ஷனை என்கிட்ட கொடுத்துட்டு மா அந்த மாங்காயெல்லாம் பறித்து வச்சுருந்தாங்க, அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீக்ஷனை வாங்கிக்கிட்டாங்க. அவங்க தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா மழை வந்து தூறல் போட ஆரம்பிச்சிட்டு, நான் வந்து வெயிலுக்காகலாம் கொடை பிடிச்சிக்கிட்டு இல்லை, மழை தூறல் போட ஆரம்பிச்சிட்டு அதனால் அவரும் அக்காவும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து வீட்டுக்கு போயிடுங்க, நாங்கள் வந்து ஆடு கட்டிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அப்புறம் நானும் தீக்ஷும் வீட்டுக்கு போயிட்டோம். வீடு வந்து கொஞ்சம் தூரம் தான் இருக்கும். ஸோ அதனால் இங்கேருந்து வீட்டுக்கு வந்து நாங்கள் போயிட்டோம். அக்காவும் அவர் வந்து ஆடு கட்டிட்டு ஆடுக்கு வந்து தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு எதிர்த்தாப்புல தான் வந்து பூச்செடிஸ்லாம் இருக்கிறதுனால அக்கா வந்து இந்த கனகாம்பரம், மல்லி இதெல்லாம் பறித்து எடுத்துக்கிட்டு எதுக்குன்னா கட்டி ஊருக்கு போகும்போது வச்சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த வீடியோஸ் பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.